கரூரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பரப்புரையில் முப்பத்தி ஒன்பது பேர் பலியாகியுள்ள நிலையில் கரூர் தவெக மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கிடையே பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன் கரூரில் நடந்த சம்பவம் தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசியுள்ளார். அது குறித்து பார்க்கலாம்.
கட்சிக்காரர்களுக்கு அறிவிக்கப்பட்ட ஒரு இடம். அதனாலதான் இந்த இடத்துல இதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி வேற ஒரு பெரிய கட்சியை நடத்திருக்கிறாங்க. என்ன இன்னொன்னு முக்கியமா குறிப்பிட வேண்டியது என்னன்னு நீங்க பார்க்க வேண்டியது, இதுல பர்மிஷன் கேட்டது காலையில மூணுல இருந்து மதியம் மூணுல இருந்து பத்து மணி வரைக்கும் தான் பர்மிஷன் அந்த இடத்துக்கு கேட்டிருந்தது. அந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியை ட்விட்டர்ல அவங்க ஹெட் குவார்டர்ஸ் ட்விட்டர்ல பன்னெண்டு மணிக்கு வருவாருன்னு போட்டிருந்தாங்க. பதினோரு மணில இருந்து உங்களுக்கு கூட்டம் வர ஆரம்பிச்சிருது. கடைசியா இவர் வரும்போது ஏழு நாற்பது. ஆமா, தமிழக வெற்றி கழகம் தான். என்ன கடைசியா அவங்க வரும்போது ஏழு நாற்பது ஆயிடுது. அதனால காலையில பதினொன்னு பன்னெண்டுல இருந்து சேர்ந்த கூட்டம் அங்கேயே இருந்தது. அவங்களுக்கு போதுமான அளவு தண்ணி, சாப்பாடு இதெல்லாம் இப்ப இருக்காது இந்த வெயில் நிலைமையில. அது ஒரு முக்கியமான பாயிண்ட். இதுல வந்து யாரையும் குறை சொல்றதுங்கிறத விட ஃபேக்ட் நம்ம சொல்ல வர்றது எல்லாமே வந்து ஒரு ஃபேக்சுவல் பொசிஷன். ட்விட்டர் ஹேண்டில் டுவெல் ஓ கிளாக் வராங்கிறதுனால மக்கள் வந்துகிட்டே இருந்தாங்க. ரெண்டாவது பாயிண்ட் நீங்க பார்க்கணும் என்னன்னா, அவர் வரும்போது வரவேற்பு ஒரு இடத்துல நடக்குது, அங்கேருந்தே கூட்டம் பின்னாடியே வருது. அங்கேருந்து கூட்டம் வரும்போதே ஊருக்குள்ள ரொம்ப கஷ்டப்பட்டு போலீஸ் தான் அழிச்சு கொண்டு வர்றாரு. அதை அவரே வந்து திரு விஜய் அவர்களே உங்களுக்கு ஆரம்பத்துல சொல்றாரு, போலீஸ்காரர்கள் சிறப்பாக செய்தாரு நாங்க வந்தோம்னு. அதனால கூடவே அந்த வர கூட்டம் இருக்கு பாருங்க, அதுவும் நிறைய சேர்ந்துக்கிட்டே வருது. இது நாமக்கல், கரூர் எல்லா ஊருக்கும் அவர் வந்து வண்டியில போயிட்டு இருக்கிறாரு. எல்லா இடத்துலயும் நடக்கிறது தான். இதே நாமக்கல்ல அன்னைக்கு நடந்திருக்கு, நம்ம பந்தோபஸ்து கொடுத்துருக்குறோம். அதனால இது எதனால நடந்ததுங்கிறது விசாரணைக்குள்ளது. அதை பத்தி நம்ம இப்ப பேச முடியாது. அதுக்கு ஒன் மேன் ஹானரபிள் ஜஸ்டிஸ் தலைமையில போட்டிருக்கிறாங்க.
நடந்த சம்பவம் இருக்குல்ல சார், இது காவல்துறையோட பாதுகாப்பு குறைபாடா இல்ல என்னன்னு சார் சொல்றீங்க?
ம்
இல்ல இது அரசுடைய ஒரு அஹ், பாதுகாப்பு குறைபாடா இல்ல முன்னெச்சரிக்கை ஏற்பாடு குறைபாடா?
இப்ப இப்பொழுது விசாரணை விசாரணை நடந்திருக்கு.
என்ன நடந்த காரணம் என்ன சார்?
ஒன் மேன் கமிஷன் போட்டிருக்கிறாங்க. அதனால இப்பொழுது அதை பத்தி பேச முடியாது.
சார்.